ಅಣ್ಣ ಅಣ್ಣ ನೋಡಿ, ತೆಗೆದಿದ್ದೀನಿ ಫೋಟೋ ಕಳಿಸ್ತೀನಿ ನೋಡಿ ಅಣ್ಣ. ಹಂಗೆ ಇದ್ರೆ ಹಾಗೆ ಲೈನಲ್ಲಿ ಇರಿ ಅಣ್ಣ. ನೋಡಿ ಅಣ್ಣ, ತೆಗಿಬೇಕಾ ತೆಗಿ.
ஐயோ, பக்கத்தில் சரியான டீலோ.
கீழே பள்ளம்
அதான் அப்படியே பின்னாடி எடுக்க முடியாதாண்ணா?
மூவ் ஆகாது.
மேலே ஏறி நின்றுச்சு.
மேலே கீழே ஹவுசிங்.
அப்போ தட்டிதான் பின்னாடி இழுக்கணும். ஏன்னா
ಅಣ್ಣ, ಗಾಡಿ ಟಚ್ ಆಗ್ಬಿಡ್ತಣ ಬಾಟಲಿ. ಮಾಮೂಲಿ ಬಂದಾರನೇ. ಗಾಡಿ ಬ್ರೇಕ್ ಇಟ್ಟು ಓಪನ್ ಆಗ್ಬಿಟ್ಟೆ.
சரியான டீலோ.
ಗಾಡಿ ಬ್ರೇಕ್ ಇಟ್ಟು ಓಪನ್ ಆಗ್ಬಿಟ್ಟೆ. ಹಾಂ ಹಾಂ, ಲೆಫ್ಟ್ ಸೈಡ್ ಏಟ್ ಆಗ್ಬಿಟ್ಟೈತೆ. ಹಾಂ, ಮೈಯಣ್ಣ ಅವ್ರದ್ದು ಮಧುರೈ ಅಣ್ಣ ಈ ಕಡೆ. ಅಣ್ಣ ನೋಡಿ, ಫೋಟೋ ಸಾಕಾ? ತೆಗಿಬೇಕಂತ ಸಾಕಾ ಅಣ್ಣ? ಈ ಕಡೆ ಸೈಡ್ ಆಗಲ್ಲ ಅಣ್ಣ. ತೆಗೆದ್ರೆ ಹಿಂದ್ಗಡೆ
ஓ, அந்த வண்டியிலேருந்து அந்த வண்டிக்கு மாத்துறீங்களா?
ಸಾಕಾ? ಸಾಕಲ್ವಾ? ಈಗ ಒಂದು ಸಾವಿರ. ಹಾಂ ಹಾಂ ಅಣ್ಣ, ಫ್ರಂಟ್ ತೆಗೆದಿಲ್ಲ ಅಣ್ಣ, ಅಷ್ಟೇ ಅಣ್ಣ. ಇಲ್ಲಿ ಜಾಗನೇ ಇಲ್ಲ ಅಣ್ಣ. ಅಣ್ಣ, ಓಪನ್ ಇಲ್ಲ ಅಣ್ಣ. ಇದು ಗ್ಲಾಸ್ ಐತೆ ಅಣ್ಣ, ತೆಗ್ದಾಕ್ಲ ಗ್ಲಾಸ್ ಸೈಡ್ಗೆ. ಮತ್ತೆ ಇನ್ನೆಂಗಣ್ಣ ತೆಗಿಬೇಕು? ವಾವ್. ಹಾಂ, ಆ ಫೋಟೋ ಅಂದ್ರೆ ಬರ್ದಿದ್ರಣ್ಣ, ಆದಷ್ಟು ಟ್ರೈ ಮಾಡಿ ನೋಡೋಣ, ಕಡಿಮೆ ತೆಗಿತೀನಿ.
அண்ணா, இந்த வண்டி நீங்களா ஓட்டிகிட்டு வந்தீங்க? அவருங்களா? ஓ, அது உங்கள் வண்டியில் நீங்கள் மாற்றுறீங்க லோடு. ஆனால் உண்மையிலுமே கிரேட் எஸ்கேப்னா சரியான டீலா. இன்னொரு துளி இதாக இருந்தால் டீலா. ஆ
ಅಕೌಂಟಲ್ಲಿ ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಹಾಕ್ಕೊಡ್ತೀನಿ. ಅಕೌಂಟಲ್ಲಿ ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಹಾಕ್ಕೊಡ್ತೀನಿ ಅಣ್ಣ. ಹೇಳಿ.
செல்வா, செல்வா.
ಅಣ್ಣ, ನೀವು TP ನೀವೇ ಹಾಕ್ಬೇಕು ಅಣ್ಣ.
எப்பா, சரியான டீலோ.
ಅಣ್ಣ, ಒಂದು ನಿಮಿಷ ಇರೋಣ, ಹಂಗೆ ಇರೋಣ, ನೋಡ್ತೀನಿ ಅಣ್ಣ. ಅಣ್ಣ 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 ಅಣ್ಣ, ಸ್ವಲ್ಪ ಹೇಳಿ ಅಣ್ಣ, TP ಹಾಕ್ತಿದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಹೇಳಿ, ಚಕ ಚಕ ಅಂತ ನೋಡ್ತೀನಿ ಪೇಮೆಂಟ್ ಇತ್ತು ಆಯ್ತಾ?
கீழே பாரு, சரியான டீலோ.
ಇದೆ ಅಣ್ಣ. ಅಣ್ಣ, ಓಪನ್ ಆಯ್ತು, ಮೂರು ಗೆರೆ ಓಪನ್ ಆಯ್ತು.
ஆ இரு இரு. சரி, போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து ஒரு கொண்டை ஊசி வளைவில் வந்துட்டு அவங்கனால பிரேக் பிடிக்க முடியாமையோ இல்லை திருப்ப முடியாமையோ நேராக கொண்டு போய் அந்த திண்டில் விட்டுட்டாங்க. நல்ல வேளை அந்த திண்டு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் மிகப்பெரிய டீலாக அந்த டீலாக்குள்ளார உள்ளே இறங்கியிருக்கு வண்டி. இப்போ நீங்கள் அந்த டீலாக்குள்ளார இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மிகப்பெரிய ஒரு கிரேட் எஸ்கேப்னு தான் சொல்லணும். அவங்க எப்படியோ தப்பிச்சதே மிகப்பெரிய விஷயந்தான். உண்மையிலுமே அந்த டிரைவரு கொடுத்து வச்சுருக்குன்னு நான் டப்புன்னு வண்டி நின்றுச்சு. அதை தாண்டி விழுந்திருந்தால் கிட்ட மிகப்பெரிய ஒரு மலையிலேருந்து கீழே விழுந்திருக்குன்னு அந்த அளவுக்கு மிகப்பெரிய இது. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அவர் தப்பிச்சிட்டாரு.